Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சொத்தோட வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ அது எந்த காலகட்டத்திற்கு உண்டான சொத்தோட வழிகாட்டி மதிப்பை ரத்து செஞ்சுருக்காங்க, ஸோ அதில் புதிய அரசாணையில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சொத்தோட வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்பவுமே முக்கியம். ஸோ அதாவது முத்திரை தீர்வாக இருக்கட்டும், அதாவது பதிவு கட்டணம் செலுத்துவதற்கு ஏதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ ஒரு வீடாக இருக்கட்டும் அல்லது மனையாக இருக்கட்டும், எதுனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொத்தோட வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது கம்பல்சரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக பரவிட்டு இருந்தது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரெண்டு வழிகாட்டி மதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் என்ன சொல்கிறாருன்னா, தெரு அடிப்படையிலும் அதே மாதிரி சர்வேயின் அடிப்படையிலும் என இரண்டு வழிகாட்டி மதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இது பதிவுத்துறையோட வெளிப்படைத்தன்மைக்கு முரணாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் வந்து தெரிவிச்சிருந்தார். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழிகாட்டி மதிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் அதோட சுற்றறிக்கை. ஸோ இது நாள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகேங்களா. இதோட பொருள் என்ன அப்படின்னா குறைக்கப்பட்ட சந்தை மதிப்பு வழிகாட்டி நடைமுறைப்படுத்தல் மற்றும் கிரயம், பரிவர்த்தனை, தானம், குடும்ப நபர் அல்லாதவர்களிடையே ஏற்பாடு ஆவணங்களுக்கு மட்டும் உயர்த்தப்பட்ட பதிவு கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஒருங்கே நடைமுறைப்படுத்தல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிகாட்டி மதிப்பு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் குறைக்கப்பட்ட சந்தை மதிப்பு வழிகாட்டியானது தமிழகம் முழுவதிலும் உள்ள ஐம்பது பதிவு மாவட்டங்களுக்கு உட்பட்ட அனைத்து கிராம புல எண்கள் மற்றும் தெருக்கள் நகர்களுக்கு பொருந்தும் வகையில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மேலும் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் கிரயம், பரிவர்த்தனை, தானம், குடும்ப நபர் அல்லாதவர்களுக்கான ஏற்பாடு ஆகிய நான்கு வகையான தன்மையுடைய ஆவணங்களுக்கு மட்டும் பதிவு கட்டணம் ஒரு சதவீதத்திலிருந்து நாலாக உயர்த்தப்பட்டுள்ளது. இவற்றை ஒருங்கே நடைமுறைப்படுத்த வேண்டிய கீழ்கண்ட நெறிமுறைகளை தவறாது கடைபிடித்திட அனைத்து அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை ஒன்று பிறப்பிச்சிருந்தாங்க. ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் குறைக்கப்பட்ட சந்தை மதிப்பு வழிகாட்டியானது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாலு இது கொடுத்துருந்தாங்க. அதில் கிரயம், பரிவர்த்தனை, தானம், குடும்ப நபர் அல்லாதவர்களின் ஏற்பாடு. ஸோ இந்த நாலு வகையான தன்மையுடைய ஆவணங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிவு கட்டணம் ஒரு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதம் உயர்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியீடுன்னு சொல்லியிருந்தாங்க. வழிகாட்டி மதிப்பு பழைய நிலைமைக்கு மாற்றப்பட்டதை நீக்கிய உத்தரவிற்கு உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் இடைக்கால தடையும் விதிச்சிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரையில் நடைமுறையில் இருந்து வந்த வழிகாட்டி மதிப்புகள் கடந்த ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தமிழ்நாடு முழுவதும் ஒரே சீராக முப்பத்தி மூணு சதவீதம் குறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த வழிகாட்டி மதிப்பு சந்தை மதிப்பை விட மிகவும் குறைவாக இருக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு அதாவது போன வருஷம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அதோட வழிகாட்டி மதிப்பானது ஸோ எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை பின்பற்றப்பட்ட வந்த அதே மதிப்பிற்கு மீள மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா இடைக்கால, அதாவது உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சு வந்து இடைக்கால தடையும் வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்து வழிகாட்டி மதிப்பீடு சுற்றறிக்கை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ அது எந்த வருஷத்துக்கு அப்படின்னு பார்க்கலாம். சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பீட்டை மாற்றியமைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு பிறப்பித்த சுற்றறிக்கையை ரத்து செய்த உத்தரவை உறுதி செய்தது உயர்நீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் அமர்வு. ஸோ சட்ட விதிகளை பின்பற்றி வழிகாட்டு மதிப்பீட்டை மாற்றியமைக்கும் வரை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் வழிகாட்டி மதிப்பீட்டையே பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்த வழிகாட்டி மதிப்பை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கூடாது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வந்த வழிகாட்டி மதிப்பை தான் நீங்கள் பின்பற்ற வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இடைக்கால தடை தான் விதிச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்த வழிகாட்டி மதிப்பிற்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுற்றறிக்கையை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ட்டலில் நம்ம எப்படி செக் பண்ணுறது, ஸோ நம்ம வழிகாட்டி மதிப்பை எப்படி காண்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த T N reginet dot G O V dot in அந்த போர்ட்டல் வந்தாச்சு. நம்ம வழிகாட்டி மதிப்பு இதில் தான் நம்ம வந்து சர்ச் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெனு பார்ஸ் இருக்குது. இதில் வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதில் சொல்லியிருப்பாங்க பாருங்கள், வழிகாட்டி மதிப்பு மற்றும் சொத்து மதிப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு சொத்தின் வழிகாட்டி மதிப்பு, முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் செலுத்துவதற்கு ஏதுவாக வழிகாட்டி பதிவேடு பதிவு அலுவலரிடம் உள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் சொத்து மதிப்பு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மாற்றியமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தமிழக அரசு சார்பிலிருந்து. ஸோ இப்போது இந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மாற்றி அமைக்கப்பட்ட அந்த சொத்து வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒன்று நாலுலேருந்து தான். ஸோ அதை ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஒரு வழிகாட்டி மதிப்பு இருந்தது. அந்த முப்பத்தி மூணு சதவீதம் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு மதிப்பீடு, அதாவது வழிகாட்டி மதிப்பீடு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்தை மதிப்பை விட இந்த மதிப்பு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒரு புதிய வழிகாட்டி தேடல் மதிப்பீடு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த வழிகாட்டி மதிப்பை இப்போ வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த போர்ட்டலில் வந்து இந்த வழிகாட்டி மதிப்பை தேடுறீங்க அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தேடாதீங்க. ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தொடக்க நாள் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு, முடிவு நாள் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த வழிகாட்டி மதிப்பு தான் நம்ம எடுக்கணும். ஸோ வழிகாட்டி மதிப்பு விவரங்கள் பார்வைக்கு உங்களோட தெரு நம்பர் அல்லது புல எண் போட்டு தேடலாம். சரிங்களா? ஸோ இப்போ பதிவுத்துறை தலைவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரு அடிப்படையிலும் சர்வேயின் அடிப்படையிலும் என இரண்டு வழிகாட்டி மதிப்புகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். நீங்கள் அதையும் கணக்கு வச்சுங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மண்டலம் மண்டலம் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகம் சார்பதிவாளர் அலுவலகம் கொடுத்துட்டு கிராமம் கொடுத்துக்கலாம். ஸோ கிராமம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புலையன். ஸோ நம்ம புலையன் கொடுத்து தேடணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஒரு வழிகாட்டி மதிப்பு, அதாவது ஏக்கர்ஸுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நான் இப்போ புலையன் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோட வழிகாட்டி மதிப்புகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்க இந்த புல எண்ணுக்கு வழிகாட்டி மதிப்பு, அதாவது மூணு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஏக்கருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. வழிகாட்டி மதிப்பு மெட்ரிக் மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது லட்சத்தி பதினோராயிரரூவா அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா வழிகாட்டி மதிப்புகள் நம்ம சர்ச் பண்ணணும். நிலத்தோட வகைப்பாடு அங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ புஞ்சை கிணற்று பாசம் இந்த மாதிரி அரசு நிலங்கள் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அரசு நிலமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், புறம்போக்கு நிலமாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து கம்பல்சரி வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது இதில் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சொத்தோட வழிகாட்டி மதிப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து வெளியிட்ட அந்த சொத்து வழிகாட்டி மதிப்பு வந்து அந்த சுற்றறிக்கையை இப்போ ரத்து செஞ்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு உண்டான அந்த சுற்றறிக்கை மட்டும்தான் செல்லும், அதாவது சொத்து வழிகாட்டி மதிப்பு தான் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.